அன்பர்களுக்கு வணக்கம். tiruvarutpaவில் ஆறாம் திருமுறையில் வள்ளல் பெருமான் அருள் விளக்க மாலைங்கிற தொகுப்பில் நூறு பாடல்கள் எழுதியிருக்கார். அந்த நூறு பாடல்களும் மிக அற்புதமானவை. இறைவனை வந்து ஒரு தாயாக, தந்தையாக, குருவாக, கணவராக பாவித்து நூறு பாடல்களை அணிந்தருளேங்கிற அந்த வார்த்தையை வை வைத்து எழுதியிருக்கார். நம்ம அகவல் மட்டும் பா பாடிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது. இந்த அருள் விளக்க மாலை இன்னும் நிறைய பாடல்களை எல்லாம் நீங்கள் தினம் ஒவ்வொன்றா பாடணும். அதாவது படிக்கும் பொழுது தான் அந்த இறைவனுடைய கருணை, அன்பு எப்படிப்பட்டதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இந்த பாடலில் வந்து இது பாடல் இருபத்தி ஏழாவது பாடல். பற்றுதலும் விடுதலும் உள் அடங்குதலும் மீட்டும் படுதலொடு சுடுதலும் புண்படுத்துதலும் இல்லாதே உற்றொளி கொண்டோங்கி எங்கும் தன்மயமாய் ஞான உருவாகி உயிர்க்குயிராய் ஓங்குகின்ற நெருப்பே கற்றுதலும் தோன்றுதலும் மறைதலும் வெச்சென்றே சுடுதலும் இல்லாதென்றும் துளங்குகின்ற சுடரே முற்றுணர்ந்தவர் உளத்தே திருச்சிற்றம்பலத்தே முயங்கும் நடத்தரசே என் மொழியும் அணிந்தருளே. இந்த பாடல்களுக்கெல்லாம் பெரிய விளக்கம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் பாடும்போதே அதனோட அதற்கு சரியான விளக்கம் நமக்கு தெரிய வரும். தினமும் அதில் ஒரு பாடல் பாடிட்டு வாங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.